Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் பெரிய ஊசிப்பாறை எப்படி கட் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த சைஸு ஊசிப்பாறையெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, அவ்வளோ பெருசாக வந்திருந்து இன்றைக்கி. நீங்களும் வாங்க பார்க்கலாம்.
ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு.
அண்ணா, அந்த ஒரு அண்ணன் போகிறார்ல, அந்த ரோல போ, அந்த மிடில் ரோல பின்னாடி.
அது அந்த மீன் விலை மீன் இங்கே தான் வரும் விற்கிறது. அங்கே பிடிச்சோலாம் அங்கே.
ம் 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 ஆ, அங்கே போய் எடுத்துகிட்டு வந்தேன் அண்ணா, சும்மா எடுத்துகிட்டு வந்தேன். இது என்ன மீன் அண்ணா?
இது தூசி பாரு, அது அது குருவோடை, அது நல்ல மீன்.
வித்தியாசம் இல்லை, இது ஊசி வராது, குருவாடை. ஆ, ஆனால் வித்தியாசமாக இருக்குது, வயரெல்லாம் பெருசாக இருக்காது.
அது தலை தான் உண்டு அதில்.
அப்படிதானே?
ம், துண்டு கூட குறவாக தான் இருக்கும்.
வேற ஒன்றையும் காண இல்லை. ம், வாங்கி எழுது நஷ்டம்.
அது நெய் உள்ள மீன், நெய் கூடின மீன்.
ம் ம் இந்த ஊசி பாறை இப்போ தான் கொஞ்ச நாளாட்டு நிறைய வந்துட்டு இருக்குது. இது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மீனானனால எப்படியும் அது நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இது துண்டு போட்டு விற்க போகிறாங்க. இது வியாபாரிகளுக்கு தான் போக போகுது. நூறுரூபா துண்டு, இருநூறுபா துண்டு, முந்நூறுரூபா துண்டு அப்படி போட்டு விற்பாங்க. இதில் ஒரு பெரிய பாலையும் முட்டையும் இருக்குது பாருங்கள். இந்த மீன் நல்லா வெட்டின பிறகு அதை நமக்கு பார்க்கலாம், அவ்வளோ பெருசாக இருக்குது. அதுவே தனியாக விற்பாங்க. இந்த சைடில் அந்த பாலை பாருங்கள், பாலை எப்படி இருக்குன்னு. அதில் முட்டை இருக்குது, பாலை இருக்குன்னு அந்த அண்ணா சொன்னாங்க. இது வந்து தனியாக வாங்கி பொரியல் பண்ணி சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுதான் அந்த மீனோட பாலை, நல்லா நமக்கு தெரியுது.
இதான் தூசி பாறை. இந்த தலையெல்லாம் சூப்பராக இருக்கும்.
அந்த அந்த பாலையை மட்டும் கொஞ்சம் அப்படி, ஆ ஆ ஆ அது முட்டையா?
இது முட்டை, இது முட்டை,
அதை மட்டும் ஆ அப்படி ஆ ஆ ஆ ம் ம் சரி அண்ணா, சரி.
இது அதில் உள்ள முட்டை. இது பெண்ணு மீன்.
இது நெய் மீன்.
ம், இது ஒரு இருபத்தஞ்சி கிலோ தேருமாண்ணா?
இருபத்தஞ்சு ரூபாய்,
இருக்காதுல்ல?
இருபத்தஞ்சு, பதினஞ்சு பதினாலு.
பத்து இது எத்தனை கிலோ இருக்கு?
வாவ் வாவ்.
இது எத்தனை கிலோ இருக்குது?
இதா பன்னெண்டு பதினஞ்சு கிலோ இருக்கு. நாலு மீன் வந்து ஐம்பது ரூபா.
பதினெண்டு ரூபா இருக்கு. சரி அண்ணா.
பதினஞ்சு கிலோ இருக்கு.
ஆ ஆ ஆ ஆ.
பதினஞ்சு கிலோ இருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் மண்டே மார்க்கெட் வந்தீங்க, பெரிய மீன் வாங்குனீங்க, மீன் வெட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த செல்வண்ணாட்ட கொண்டு கொடுக்கலாம். செல்வண்ணா மீன் வெட்டுற இடத்துல ஒரு நாலாவதா அஞ்சாவதாக நிற்பாங்க. அவங்க ஒய்ஃபுமே எப்பவுமே கூட இருப்பாங்க. அவங்களுமே மீன் வெட்டி தருவாங்க. சின்ன மீன்லாம் கழுவி தருவாங்க. நமக்கு என்ன ஷேப்பில் எப்படி வேணுமோ அவங்க அது மாதிரி வெட்டி தருவாங்க. குழம்பு வைக்க, பொரிக்க அப்படின்னு தனித்தனியாக வெட்டி தருவாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சொந்தம் தொடர சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.